ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஒரு சின்ன குட்டி மலை ஒன்று இருக்குது. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் அடிக்கடி இங்கே சின்ன வயசுல இங்கே தான் வந்து விளையாடிட்டு ஜாலியாக இருக்கும் இங்கே வர்றதுக்கு. பாருங்கள் எங்கள் ஊர் குட்டி மலையை எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லாயிருக்கும். மேலே போக போக இன்னும் சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே வாழைக்காடு அவ்வளோ அழகாக இருக்கும். மேலே போயிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். வாங்கப்பா அப்படியே நம்ம பார்க்கலாம். பூரா பாறைங்களாவே தான் இருக்கும். பாருங்க, நான் மேலே போயிட்டுருக்கேன். இங்கிருந்து பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்த்துக்கங்க, நான் மேலே வந்துட்டேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சுற்றியுமே தெரியும். பா சின்ன வயசுலலாம் நாங்கள் இங்கே தான் வந்து இந்த கல் மேலே உட்காந்துட்டு ஜாலியாக இருக்கும் பார்க்குறக்கே. எங்கள் கெஸ்ஸு வாங்குது.
எருமை எங்க இருக்குன்னு பாருன்னு சொன்னா.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு எங்கள் ஊர். பாருங்க, அப்படியே இது தொடர்ச்சியாகவே இருக்கும். இந்த மலை அப்படியே தொடர்ச்சியாக பாரு, தொடர்ச்சியாக தெரியுதா? இங்கே ஒரு சின்ன குட்டி கோயில் கூட இருக்குது. இந்தா இந்த கோயில் தான் இது, சிவன் கோயில். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. எங்கள் ஊர்லேயே எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயம் எதுன்னா இந்த குட்டி மலை தான். ரொம்பவே பிடிக்கும்.
தான் இது இதில் கார மரம், இதில் காரக்காயெல்லாம் நாங்கள் பிடுங்கி சாப்பிட்டு இங்கே தண்ணியெல்லாம் கொண்டு வந்து சா குடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் சின்ன வயசில். பாருங்க, இதை தொடர்ச்சி மலை தான், சுற்றியுமே அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. பார்த்துக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நான் இப்போ கீழே இறங்க போகிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.